அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து இன்றைக்கி வரலட்சுமி விரதத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 2 நாளில் வந்து வரலட்சுமி விரதம் வருது, நோன்பு வருது. இது பெண்களுக்கான நோன்பு. ஸோ மாங்கல்யம் இதெல்லாம் பாக்கியம் எல்லாம் தர வேண்டிய முக்கியமான நோன்பாக இது கருதப்படுது. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன விளக்கமும் அதனால் என்ன பலன்கள் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வரலட்சுமி நோன்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அல்லது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை, பௌர்ணமிக்கு முன்னாடி வரும், வளர்பிறையில் பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் முன்னாடி வெள்ளிக்கிழமை வரும். ஸோ அந்த வெள்ளிக்கிழமை தான் வந்து இந்த நோன்பு அனுஷ்டிக்கப்படுறது, இந்த விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுறது. அன்னைக்கு வந்து இந்த விரதத்தினுடைய இது என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதாவது முன்னொரு காலத்தில் வந்து இப்போ தேவர்களுக்கெல்லாம் வந்து சித்திர பிரேமி அப்படின்ற ஒரு பெண் வந்து தேவகுல பெண் வந்து நீதிபதியாக இருந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து நீதி வழங்கி வந்து, ஸோ தேவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து இவர்கள் தான் வந்து தீர்ப்பு கூறுவாங்க. ஸோ ஒரு நல்ல நிலையில் அவர்கள் தீர்ப்பு கூறியிருந்த சமயத்தில் ஒரு சமயம் வந்து பாரபட்சமாக தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அப்படி வழங்க பட்சத்தில் பார்வதி தேவிக்கு வந்து கோபம் வந்து இவங்களை வந்து குஷ்டரோகிய சாபம் விட்டுறாங்க. ஸோ குஷ்டரோகி ஆனவுடனே இவங்க வந்து தன் நிலை தவறி மறந்து விட்டதுக்காக பார்வதி தேவியிடம் வந்து மன்னிப்பு கேட்டு இதுக்கு என்ன வழி கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து நீ பூலோகத்தில் வந்து வரலட்சுமி விரதத்தை வந்து மேற்கொண்டினா வந்து சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன பட்சத்தில் அந்த சித்திரபேமி என்றவர்கள் பூலோகம் வந்து ஒரு குல நதிக்கரையில் வந்துட்டு விரதம் வரலட்சுமி பூஜையை வந்து மேற்கொண்டு அதை சிறம்பட செய்து அதனால் சாப விமோச்சனம் பெற்று திரும்பி வந்து வேறு பழையபடி பழைய நிலைக்கு சென்றார்கள் என்று இது ஒரு புராண கதை. அதே போல் மகத நாட்டில் சுசீந்திரா அப்படின்ற ஒரு ராணி ஆண்டு வந்தார்கள். அவர்கள் வந்து செல்வ வளம் மிக்கதுனால வந்து மகாலட்சுமி தேவி வந்து அவமதிக்கிறாங்க. ஸோ அவமதிக்க காரணத்தினால செல்வமெல்லாம் வந்து ஒரு ஏழை ஆயிடுறாங்க. அவர்களுக்கு பிறந்த மகள் வந்து சாருமதி அப்படின்ற பெண். அவள் வந்து தெய்வ அனுகூலம் பெற்ற பெண்ணாக திகழ்ந்தாள். அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா வந்து இந்த நிலையை அரைக்க மாறுறதுக்காக மகாலட்சுமி தேவியை நினச்சி இது பண்ணிச்சு அவருடைய விரத மகிமைகள்லாம் கேள்விப்பட்டு அந்த விரதத்துக்கான பலன்கள் என்ன கேட்டு அந்த விரதம் அனுஷ்டித்து திரும்பி எழுந்த செல்வத்தை வந்து மீண்டும் கடைபிடித்து அவர் நல்ல கணவன் பெற்று தீர்க்க சுமங்கலி நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாண்டு புராண கதைகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பூஜையை வந்து எப்படி செய்யறது, அதனால் பலன்கள் என்ன அப்படின்றது இப்போது நம்ம பார்க்கலாம். சரி, இந்த பூஜை வந்து இந்த ஆண்டு இந்த குரோதி ஆண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதம் கடைசி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. சரிங்களா? இந்த நோன்பு வந்து வருது. அன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னா அன்றைக்கி வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து மகாலட்சுமி நம்ம பூஜை பண்ணுற இடத்த வந்து சுத்தம் செய்து அந்த இடத்துல வந்து ஒரு மாவிலை கோலம் கோலம் ஒன்று போட்டுடணும். போட்டுட்டு வாசலில் வந்து உங்களுக்கு மாவிலை தோரணம் கட்டிடணும். தோரணம் கட்டிட்டு அந்த கோலம் போட்டுறது, அந்த கோலத்து மேலே வந்து ஒரு மனை வச்சுட்டு அந்த மனையிலையும் ஒரு சின்ன கோலம் ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தலை வாழை இலை, வாழை இலை இருக்கு இல்லைங்களா, அந்த மனை எந்த சைஸில் அதுக்கேற்ற மாதிரி அந்த வாழை இலையில் ஒன்று வச்சிடணும். அந்த வாழை இலையில் வந்து அரிசி நிரப்பணும். அரிசி அழகாக்கு இல்லை நம்ம வீட்டில் இருக்க டம்ளர் அது மாதிரி ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த அரிசியை நிரப்பி அந்த அரிசியை வந்து பீடமாக சமர்ப்பணம், சமன் லெவலில் செய்யணும். செய்துட்டு அதுக்கு மேலே வந்து கும்பம் கலசம் வைக்கணும். இந்த கும்ப கலசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, செப்பு செம்பு இல்லை ஏதாவது செம்பு இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு தண்ணீர் உள்ள நினைப்பிடணும். தண்ணீர் பாதிக்கு மேலே தண்ணீர் நிரப்பிச்சு அதில் வந்து உங்களுக்கு பச்சை கற்பூரம் வாசனை திரவியங்கள் அதை போட்டுட்டு பன்னீர் கொஞ்சம் விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் அதுலேயும் போட்டுட்டு அதில் வந்து காயின்ஸு 5 ரூபா காயினோ இல்லை 2 ரூபா ஏதாவது ஒரு காயின் போட்டு அதை கூட வந்து நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா வசதிக்கேற்ப தங்கம் இல்லை வெள்ளி காயின்லாம் இருக்குது இல்லைங்களா, அதையும் அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த கலசத்துக்கு வெளிப்புறத்தில் வந்து நூல் சுற்றுற பழக்கம் இருந்தால் நூல் சுற்றி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 4 புறத்துலேயும் வந்து அந்த செம்புக்கு 4 புறத்துலேயும் மஞ்சள் குங்குமம் அட்சதை, அட்சதைன்றது மஞ்சள் அரிசி, அது கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னா அது ஏன்னா மஞ்சள் வந்து வாசம் செய்கிற மகாலட்சுமி செய்கிற இது. ஸோ அதை வச்சுட்டு அதை வந்து அதுக்கு மேலே வந்து இந்த இது மாவிலை கொத்து, 2 மாவிலை கொத்து அந்த கலசத்துக்குள்ளே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய், மட்டை தேங்காய், அதாவது மேல் பட்டை வண்டி வச்சுட்டு உரிச்ச புளிசாக உரிச்சிடக்கூடாது, மட்டை தேங்காய் வச்சுட்டு அந்த தேங்காய்க்கு வந்து மஞ்சள் குங்குமம் அட்சதை வச்சுட்டு அதை வந்து இந்த கலசத்து மேலே வைக்கணும். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பூ அலங்காரம் நீங்கள் செய்யலாம். ஒரு சிலர் வந்து அந்த இதை வச்சு அம்மன் படம் பிம்பம் வச்சு கூட பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதை மாதிரி கூட வந்து சிங்காரிச்சு பண்ணுறதும் உண்டு. அவரவர்கள் வசதிக்கு ஏற்ப அது செய்யலாம். சரிங்களா? ஸோ இப்படி தான் இது செய்யணும். அதே மாதிரி இது நம்ம இந்த ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி வந்து என்றைக்குமே வந்து ஒரு பூஜை ஆரம்பிக்கணும்னா வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையாரை கும்பிட்டு தான் வந்து அந்த பூஜையை நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து எந்த வித தடை இல்லாமல் அந்த பூஜை நமக்கு அந்த பூஜையை நம்ம நடைபெற முடிக்க முடியும். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து அதுக்கு முன்னாடி அந்த கலசம் வச்சுட்டோம். கலசம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு சுவாமிக்கு வலதுபுறம், ஓகேங்களா, அங்கே வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார், அதை மஞ்சளில் வந்துட்டு பிள்ளையார் மாதிரி ஒரு பிடி பிடிச்சி அதுக்கு ஒரு பொட்டு வச்சு குங்குமம் பொட்டு வச்சு ஒரு வெத்தலையில் வச்சு அதை பக்கத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கலசம் ரெடி பண்ணிவிட்டு அது பக்கத்தில் வந்து வஸ்திரங்கள், அதாவது வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு சில இது குல வழக்கப்படி புது துணி வச்சு சாமியாண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட்டிப்பாங்க. அது இருக்குது. நோன்பு கயிறு வைக்கணும். ஸோ நோன்பு கயிறு சாமியோட பாதத்தில் வைக்கிறதா இல்லை வந்து சாமி மேலே சாத்தி வைக்கிறதா நோன்பு கயிறு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இந்த இதெல்லாம் வைப்பாங்க, காதால கரிமணி, அப்புறம் மஞ்சள் குங்குமம் பொட்டு, சீப்பு, கண்ணாடி இதெல்லாம். ஏன்னா லக்ஷ்மியின் அம்சம் இல்லையா பெண்களுக்கு, அந்த இதெல்லாம் வந்து நம்ம அந்த பூஜை இதில் வைக்கணும். வச்சுட்டு அந்த வளையல் இதெல்லாம் போட்டு சாமிக்கு சிங்காரிச்சு இது வச்சிடணும். வச்சுட்டு பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்றது ஃபஸ்ட்டு அது கூட பக்கத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? பஞ்ச பாத்திரம், ருத்ரணி, ஜலம் கொஞ்சம் வச்சுக்கணும். விளக்கு 2 சைடு 2 விளக்கு, பஞ்சமுகம் போட்டு எருத்துறது வெறும் சிறப்பு. ஓகேங்களா? விளக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள், புஷ்பம், பழம், தாம்பூலம் இதெல்லாம் தேவையானதெல்லாம், மஞ்சள், இது ஊதுவத்தி, சந்தனம், அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் இதெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாரை கும்பிடணும். இந்த பிள்ளையாரை கும்பிடுச்சு நம்ம கீழே தரையில் உட்காரக்கூடாது. அது பக்கத்தில் நீங்கள் ஒரு மனை இல்லை ஏதாவது வஸ்திரம் போட்டு உட்காந்து அது மேலே உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு பூஜை ஆரம்பி பிள்ளையாரை கும்பிடணும். ஸோ பிள்ளையாருக்கு வந்து கையில் ஒரு புஷ்பம், ஒரு அக்ஷதையை வச்சுக்கோங்க. வச்சுக்கின்னு 2 கையில் சாமி குட்டிக்கோங்க. சுக்லாம் பரதனம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்பூஜம் பிரசன்னவதனம் ஜாயி சர்வ விக்னோப சாந்தேன்னு கொட்டிக்கிட்டு அந்த பிள்ளையார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். வாரே மகா கணபதி யான் செய்யும் இந்த வரலட்சுமி தேவி பூஜையை யாவது ஒரு விக்ரமின்றி நடத்தி வைக்குமாறு பிரார்த்திக்கின்றேன்னு சொல்லிட்டு அந்த புஷ்பத்தையும் அந்த இதை வந்து அந்த மஞ்சள் பிடிச்சி வச்சோம் இல்லையா, அவர் பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அக்கியம், ஒரு அக்கியத்தில் ஒரு டம்ளர்லையோ இல்லை பஞ்ச அக்கியம் தெளித்து அஸ்திராயன்மான்னு ஒரு வாட்டி அக்கியம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து 3 வாட்டி பூ சத்தம். ஓம் கண் கணபதி வல்லப ஆசனாயனுமா, ஓம் கண் கணபதி வல்லப மூர்த்தினேனுமா, ஓம் கண் கணபதி வல்லபா இமான்னு தெளிச்சுட்டு அதுக்கும் ஒரு முறை அக்கியம் ஜலம் சேர்த்துட்டு அதுக்கு வந்து அந்த மஞ்சள் பிள்ளையார் வச்சிங்களா, அதுக்கு வந்து விபூதி சந்தனம் ஒரு சின்ன பொட்டு வச்சுட்டு ஒரு புஷ்பம் வந்து 3 வாட்டி ஓம் ஆத்மத் பார்வதி மகா கணபதியே நம, ஓம் புத்தியாயுதத் பார்வதி மகா கணபதியே நம, ஓம் சிவதத் பார்வதி மகா கணபதியே நமன்னு சாத்திட்டு அவருக்கு அஷ்டோத்திரங்கள் சொல்ல தெரிஞ்சால் அதையும் சொல்லிடுறேன், அதையும் சொல்லிவிடுங்க. அப்படியே லைனாக அப்படியே பண்ணிவிடுங்க. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏதகந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணிகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் கணாதிஷ்டாய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் மகாகணபதியே நமன்னு சொல்லிட்டு பூ சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து சாமானியமாக வந்து நிவேத்தியம் பண்ணோம். வெத்தலை பாக்கு பழம் வச்சு சும்மா நிவேத்தியமாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மகாலட்சுமி தேவி திரும்பி ஒரு வாட்டி வாரே மகாகணபதி யான் செய்யும் வரலட்சுமி தேவி பூஜை யாது ஒரு விக்ரம் என்று நடத்தி வைக்குமாறு பிரார்த்திக்கின்றேன்னு சொல்லிட்டு சாத்தியிருக்கேன். சாத்திட்டு இப்போ இந்த கலசம் சிங்காரிச்சோம் இல்லையா, அங்கே வரணும் வரலட்சுமி தேவிக்கு. அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒரு அக்கியம் ஒரு வாட்டி அஸ்திராயன்மான்னு ஒரு அக்கியம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பி ஒரு பிரார்த்தனை, ஒரு புஷ்பம் ஒரு அட்சதை எடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாரே மகாலட்சுமி தேவி, நான் செய்ய போகும் இந்த வரலட்சுமி தேவி பூஜை முடியும் வரை தாங்கள் இந்த பிம்பத்தில் இருந்து தேவி அம்சமாக இருந்து என் பூஜையை ஏற்றுக்கொண்டு யான் கோரும் வரங்களை தரும்படி பிரார்த்திக்கின்றன அப்படின்னு எளிமையாக முடிச்சுட்டு அந்த பூவை வந்து அந்த சாமி பாதத்தில் வச்சுட்டு 3 வாட்டி வந்து ஆசனம் கற்பிக்கணும். ஓம் மகாலட்சுமி தேவி ஆசனாயன்மா, ஓம் மகாலட்சுமி தேவி மூர்த்தினேன்மா, ஓம் மகாலட்சுமி தேவி என்பான்னு தெளிச்சுட்டு அக்கியம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு அந்த கலசத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் 3 வாட்டி வந்து திரும்பி புஷ்பம் சாத்தணும். ஓம் ஆத்மபாதிபதி வரலட்சுமி தேவியே நம, ஓம் வித்யாயத்பாதிபதி வரலட்சுமி தேவியே நம, ஓம் சிவதத்பாதிபதி வரலட்சுமி தேவியே நமன்னு சாத்திட்டு மால்யம் இதெல்லாம் இருந்தால் கூட அது சாத்திட்டு இது கூட வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அஷ்டோத்திரம் இருக்குது. இதுக்கு வந்து மகாலட்சுமி தேவி அஷ்டோத்திரம் இருக்குது. அந்த அஷ்டோத்திரம் 108 அஷ்டோத்திரம், அந்த அஷ்டோத்திரம் படிச்சிடணும். அதை படிச்சுட்டு கூடவே வந்து உங்களுக்கு அந்த இதுக்கு இந்த மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இருக்குது இல்லைங்களா, நமஸ்தேஸ்து மகாமாய், அதை ஒரு வாட்டி படிச்சுட்டு வேறு எந்த உங்களுக்கு அம்மன் பாடல்கள் மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள் தெரியுமோ அதையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நோன்பு கயிறு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து 9 முறை பூ சாத்துறோம். இந்த அஷ்டலட்சுமி தேவி இருக்கிற பேர் சொல்லியிருக்கீங்களா, அந்த அஷ்டலட்சுமி தேவி பேரும் அது கூட கடைசியாக வந்து வரலட்சுமி தேவி என்பான் 9வது பேர். இந்த 9 பேரையும் வந்து அந்த நோன்பு கயிறுக்கு சாத்திடுங்க. சாத்திட்டு அதே மாதிரி இந்த அஷ்டோத்திரம் நீங்கள் பண்ணச்ச வந்து குங்குமத்தில் பண்ணுறது தான் பெரிய சிறப்பு. ஏன்னா குங்குமக்காரிக்கு குங்கும அர்ச்சனத்தை பண்ணுறது மகாலட்சுமிக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நிவேதனம் பண்ணுறது அவர் விருப்பப்படி சிம்பிளாக இதெல்லாம் பொங்கல், வடை, பாயசம் பண்ணலாம், அப்பம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நிவேதனமாக பண்ணிவிடுங்க. பழத்தில் வந்து மாதுளம்பழம், ஆப்பிள் இதெல்லாம் வச்சு பண்ணுறது, திராட்சை இதெல்லாம் வச்சு சிறப்பு. பழம் நிவேதனம் பண்ணிவிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த நோன்பு கயிறு எடுத்து கட்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணி திரும்பி ஒரு வாட்டி தீபாராதனை பண்ணிவிட்டு அந்த கலசத்தை அன்றைக்கே எடுக்கக்கூடாது. அன்றைக்கி சாயந்தரமாக வந்து ஒரு வாட்டி ஒரு பால் நிவேதனம் மாதிரி பண்ணிடணும். பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் புனர் பூஜை மாதிரி பண்ணிவிட்டு சிம்பிளாக வந்து சுவாமி பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு வெத்தலை பாக்கு இது வச்சு பழம் வச்சு நிவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாராதனை காத்திட்டு கடை இது பண்ணிடணும். வேறு யதாஸ்தானம் பண்ணி எடுத்து வைக்கணும். இது வரைக்கும் அந்த எடுக்கக்கூடாது. சரிங்களா? இது இந்த நோன்புக்கு. இந்த நோன்பு பண்ணுற பூஜை பண்ணுறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும் மெயினாக. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் நிறைய நன்மைகள் இணைந்து பிரியா தம்பதியர்களாக இருப்பாங்க. தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தா ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருப்பவர்களுக்கு தோஷ நிவர்த்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணமாகும் பாக்கியம் இருக்குது. ஸோ சுமங்கலி பிரார்த்தனை இது வந்து கன்னி பெண்களும் நம்ம சுமங்கலி பெண்களும் தான் செய்கிறது. அதே மாதிரி அன்றைக்கி வந்து ஒரு 7 இல்லை 9 சுமங்கலிக்கு வந்து வெத்தலை பாக்கு மஞ்சள் கயிறு வச்சு கொடுத்து அவர்கள் ஆசீர்வாதம் வாங்குறதும், அன்றைக்கி மாலை வந்து கோயில் ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்வது மேலும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் நன்மைகள் அதிகமாக இருக்கும். இது எளிய முறை, இங்கே காலகட்டத்துக்கு ஏற்ற எளிய முறை பூஜை தான். இதை சிம்பிளாக செய்து அனைவரும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். ஓகேங்களா? இத்தோட இந்த பதிவு முடியுது. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.